வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பன்னீர் தான் செய்ய போகிறோம். இந்த பன்னீர் நாங்கள் வீட்டில் ஒரு குறுகிய நேரத்தில் இலகுவாக செய்யக்கூடியது. இது செய்கிறதுக்கு உங்களுக்கு அதிகளவான பொருட்களும் தேவைப்படாது. இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த பன்னீர் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 லிட்டர் பால். இந்த பால் கொழுப்பு நீக்காத பால். 2 லிட்டர் பாலும் 2 தேசிக்காயும் இவ்வளவுதான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ முதல் பாலை கொஞ்சம் பெரிய ஒரு சட்டியில் சேர்த்து கொள்கிறேன். இதை இப்போ அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டு கொள்ளுவோம். பாலை நாங்கள் இடக்கிட கலந்து விட்டு கீழே அடிப்பிடிக்காமல் ஒருக்கா கொதிக்க தொடங்கட்டும், அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பால் கொதிக்க தொடங்குது. இப்போ இதோட நான் தேசி புளியை புளிஞ்சு சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கு சேர்க்கறதுக்கு 2 தேசிக்காய் எடுத்திருக்கிறேன். இதை புளிஞ்செடுத்து வடித்து சேர்த்துக்கொள்ளணும். இதில் நான் தேசி புளி சேர்க்கிறேன். உங்களுக்கு தேசி புளி சேர்க்க பிடிக்க இல்லைன்னு சொன்னால் இதுக்கு பதிலாக வினிகர் சேர்த்துக்கொள்ளலாம். இதில் நாங்கள் 2 தேசி புளி எடுக்கிறோம். ஆனால் இவ்வளவும் தேவைப்படாது. சேர்க்கைக்க அதுக்கு தேவையான அளவை பார்த்து சேர்த்து கொள்ளலாம். இப்போ தேசி புளி புளிஞ்சு வடித்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொள்ளணும். எந்த அளவு நாங்கள் சேர்க்க போகிறோம்னு சொன்னால் இதை சேர்த்து சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுங்க. இது நல்லா திரஞ்சு வரும். அந்த அளவுக்கு தேவையான அளவு சேர்த்து கொள்ளணும். ஆனால் எனக்கு ரெண்டும் தேவைப்படாது. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்து கலந்து விட்டு கொண்டிருக்க எனக்குத்தான் இது திரையை வலிக்கிடும். இப்போ இது பாருங்க, நல்லா திரையை வலிக்கிட்டுது. ஆனால் இன்னும் கொஞ்சம் தேசி புளி இருக்குது, இந்த அளவு இருக்குது. இவ்வளவும் சேர்க்கையில் நான் இதில் இன்னும் கொஞ்சம் சேர்க்கிறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 தேசிக்காய் சேர்த்திருப்பேன் இதில் புளிஞ்சு. இது இப்போ இதில் உங்களுக்கு பார்க்கக்கே தெரியும், அதில் தண்ணி புரிம்பா இப்படி திரஞ்சு இப்படி வந்துட்டுது. இப்போ இது நல்லா அப்படி திரஞ்சு வந்த பிறகு அடுப்பை நிப்பாட்டி இதை இறக்கி கொள்கிறேன். இப்போ இதை உடனே வடித்து கொள்ள போகிறோம். வடிக்கிறதுக்கு பாருங்கள், கீழே ஒரு சட்டியை வச்சுட்டு இதுக்கு மேலே இப்படி இடைவழியில் ஒரு வடி எண்ணமும் வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு மேலே உங்களுக்கு வடியக்கூடிய ஒரு துணி போட்டுக்கொள்ளணும். சுத்தமான துணி ஒன்று வடிக்கக்கூடியதாக போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இதில் விட்டுக்கொள்ள போகிறோம்.
இதில் விட்டு வடித்து கொள்ளுவோம். இப்போ இதில் எல்லாம் வடிய விட்டாச்சுது. இதுக்கு மேலே கொஞ்சம் குளிர் தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொள்கிறேன். இப்போ ஊற்றிட்டு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை இப்படி எடுத்து புளிஞ்சு கொள்ள போகிறோம். நல்லா இப்படி சுற்றி அமர்த்தி இப்படி நல்லா தண்ணி அமர்த்தி எடுத்து விட்டுக்கொள்வோம். இதை இப்படியே சுற்றி ஓரளவுக்கு இதில் இருந்த தண்ணியை வடிய விட்டுட்டோம். இப்போ இனி நீங்கள் ஒரு தட்டில் அல்லது இப்படி திருப்பி ஒரு இப்படி ஒரு வடி எண்ணத்துலையும் வச்சுட்டு என்ன சொன்னால் இதில் இருக்கிற மேலதிக தண்ணியை வடிய விட்டு கொள்ள போகிறோம். இதுக்குள்ளே இதை இப்படி வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே பாரமாயனமும் தூக்கி வைக்கணும். அப்போ தான் இதை அமர்த்துப்பட்டு இதில் இருக்கிற மேலதிக தண்ணி வெளியில் போகும். மேலே இந்த உரலை வச்சுக்கொள்கிறேன். வச்சு இப்படியே நல்லா தண்ணி வடிய விடணும். வடிஞ்சு ஒரு மணித்தியாலம் அளவுக்கு விட்டோம்னு சொன்னாலே காணும். அரை மணித்தியாலத்துலையும் வந்துடும். ஆனால் ஒரு மணித்தியாலுக்கு விட்டோம்னு சொன்னால் நல்லா தண்ணி வடிஞ்சு வந்து நல்ல இறுக்கமாக வரும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இது நல்லா வடிய விட்டு எடுத்துட்டேன். எடுத்து பார்ப்போம். இதை பாருங்க, நல்லா இறுக்கமாக எல்லாம் வடிஞ்சு இப்படி சேர்ந்து வந்துட்டு இப்போ இதை அளவான துண்டுகளாக வெட்டி கொள்ளுவோம். இப்போ நான் பன்னீரெல்லாம் துண்டாக எல்லாம் வெட்டியாச்சுது. 2 லிட்டர் பால் எடுத்துருந்தேன் நான். அதில் இவ்வளவு வந்திருக்குது. இது நாங்கள் வீட்டிலேயே இலகுவாக செய்யக்கூடியது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் இலகுவாக வீட்டில் பன்னீர் செய்து இதில் நாங்கள் கறி வர இப்படியெல்லாம் செய்யலாம். வர செய்யக்க இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் செய்து சாப்பிட்டு பாருங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.